ஸ்கிரீன்ல தெரியுற இந்த பிக்சரை கண்டிப்பா எல்லாரும் பார்த்திருப்பீங்க. இந்த பிக்சர் பார்க்கும்போது trisha அவர்கள் இன்ஸ்டாகிராம்ல போட்ட பிக்சர் வேற, இங்க மார்க் பண்ணி போட்டோஷாப் பண்ணி அதை போட்டது வேற. அதுல பின்னாடி தவெக கட்சியினுடைய துண்டை வந்து அந்த இடத்துல வந்து போட்டோஷாப் பண்ணி அதுல ஆட் பண்ணி இந்த மாதிரியான ஒரு போட்டோவை இணையதளங்கள்ல சர்க்குலேட் பண்றாங்க. இத கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து பகிர்றாங்க. பகிர்ந்துட்டு இத ஒரு ட்ரோல் மெட்டீரியலா பாக்குறாங்க. தவெக கட்சியினுடைய தலைவர் Vijay அவர்கள் கூட சம்பந்தப்படுத்தி trisha அவர்களை வந்து பேசுறாங்க. இது ஒரு பக்கம். இது வந்து திமுக காரங்க போடுறாங்க, இல்ல மற்ற கட்சியினர் போடுறாங்க, இப்படி ஒரு சில விஷயங்கள் பார்க்கப்படுது. அப்போ திமுகவுல இருந்து போடுறாங்க அப்படின்னா அப்போ திமுகவில இருக்கக்கூடிய udhayanidhi stalin அவர்களை வந்து இழிவுபடுத்துற மாதிரி நம்ம பதிலுக்கு ஒரு ட்ரோலை போடலாம்னு சொல்லி இந்த இமேஜை போடுறாங்க. அந்த இமேஜையும் ஸ்கிரீன்ல தெரியுது. ஸோ இந்த இமேஜை வந்து udhayanidhi stalin அவர்களை கேவலப்படுத்துறதுக்காக இந்த சைட்ல இருந்து போடக்கூடிய ஒரு சில போட்டோஸ் இதையுமே இணையதளங்கள்ல சர்க்குலேட் பண்றாங்க. இதுல பாருங்க, nivetha pethuraj அவர்களை வந்து சம்பந்தப்படுத்தி போடுறதா இருக்கட்டும், இல்ல trisha அவர்கள் கூடயே பின்னாடி இந்த ரூம்ல udhayanidhi stalin அவர்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி எடிட் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி மாத்தி மாத்தி போட்டோஸை வந்து மார்க் பண்ணி அதை இணையதளங்கள்ல சர்க்குலேட் பண்ணி அவங்களுடைய வக்ரமான என்டர்டைன்மெண்ட் ஃபேக்டரா நடிகைகளை பயன்படுத்தி அவங்களுடைய ஒரு கண்ணியத்தை வந்து கொச்சப்படுத்துற வகையில இந்த மாதிரி trolls ஐ வந்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் ஏற்கனவே நம்ம சேனல்ல இதை பத்தி நிறைய பேசியிருக்கிறேன். அதாவது தொடர்ந்து நடிகைகளை பயன்படுத்தி கட்சியினுடைய தலைவர்களை கொச்சப்படுத்துறதுக்காக நடிகைகளை வந்து பயன்படுத்துறாங்களே, ஒரு பொது மேடைகளாக இருக்கட்டும், இல்ல இணையதளங்களாக இருக்கட்டும், இல்ல பத்திரிகைகள்ல கூட இந்த மாதிரி நடிகைகளை பயன்படுத்தி போடுறது எந்த வகையில சரி அப்படின்ற மாதிரி நானே கூட இதே நம்ம சேனல்ல வந்து கேள்விகளை எழுப்பியிருந்தேன். ஆனா இந்த இடத்துல வந்து ஒரு கேள்வி வருது, ஏன் நடிகைகள் வந்து தொடர்ந்து இந்த மாதிரியான trolls மீம்ஸ் பார்க்க தான் செஞ்சிருப்பாங்க, இது எல்லாமே அவங்கள சுத்தி போயிட்டு இருக்கு அப்படின்றது கண்டிப்பா அவங்க அவேரா தான் இருந்திருப்பாங்க. பட் இருந்தாலும் ஏன் வந்து இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குரல் கொடுக்க மாட்டாங்க, ஏன் இதை அகெயின்ஸ்டா கம்ப்ளைண்ட்ஸ் ஃபைல் பண்ண மாட்டாங்க அப்படின்றதுதான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். இது ஏன் பண்ண மாட்டாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியே வருது. தன்னுடைய சுயமரியாதையும் தன்னுடைய கேரக்டரையும் அசாசினேட் பண்ற வகையில, தன்னை கொச்சப்படுத்துற வகையில கமெண்ட்ஸ் போடுறவங்களுக்கு எதிராக எந்த ஒரு வழக்குமே போடாததுக்கு காரணம் என்ன, இப்படி பல கேள்விகள் வருது. ஸோ ஏன் இது நடிகைகள் பண்ண மாட்டாங்க? ஸோ இப்போ இந்த பிக்சர்ஸை பார்க்கும் பொழுது இதை வந்து ஒரு சாதாரண ஒரு லேமேன் வந்து பாக்குறாங்க. ஒரு கிராமத்துல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து இந்த ஒரு போட்டோவை பார்க்கும் பொழுது உண்மையாவே தாவேக்காவினுடைய துண்டு அங்க இருந்ததோ, அப்போ அந்த இடத்துல Vijay இருந்தாரோ, இப்படி பல கேள்விகள் அப்படி நம்புறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதான். இது ஒரு மார்க் பண்ணப்பட்ட ஒரு புகைப்படம் அப்படின்ற அந்த ஒரு புரிதல் இல்லாத மக்கள் கிட்ட இந்த புகைப்படத்தை பார்க்கும் பொழுது இன்டைரக்டா தவெக கட்சியினுடைய தலைவர் Vijay அவர்களினுடைய மாண்பையோ இல்ல அவருடைய கேரக்டரையோ அசாசினேட் பண்றதுக்கு இந்த ஒரு புகைப்படமானது போய் சேரும். அதே மாதிரிதான் udhayanidhi stalin அவர்களா இருக்கட்டும், திமுக கட்சியினுடைய கொடியை வந்து வச்சு புகைப்படத்துங்களை எடிட் பண்றதா இருக்கட்டும், இதே மாதிரிதான் எப்படி இங்கே வந்து தவறான ஒரு புரிதலுக்கு போய் சேருமோ அதே மாதிரி இங்கேயும் தவறான புரிதலுக்கு போய் சேரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. சோ இது கட்சிகள் வந்து பண்றாங்க அப்படின்றது ஒரு பக்கம் இருந்தாலும் அந்த இடத்துல ரொம்ப டைரக்டா வெளிப்படையாக பாதிக்கப்படக்கூடிய ஒரு நபர் அப்படின்னா அந்த இடத்துல நடிகை தான். இந்த இடத்துல கட்சியை பற்றிய கட்சியினுடைய தலைவரையும் கட்சியினுடைய கொடியையும் பத்தி பேசுறாங்களே தவிர அந்த நடிகையினுடைய மாண்பை பற்றியோ இல்ல அவங்களுடைய ஒரு தன்மானத்தை குறைக்கிற வகையில இந்த புகைப்படம் இருக்கு அப்படின்றதை ஏன் எல்லாருமே பார்க்க தவறுறாங்க அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி வருது. ஏன் முதல்ல ஒரு பொலிட்டிக்கல் trolls வந்து நடிகைகளை டார்கெட் பண்ணி வருது அப்படின்ற கேள்வி பார்க்கும் பொழுது, ஒரு நடிகையை வந்து பிரபலமாக இருக்கக்கூடிய முன்னணி நடிகையை ட்ரோல் பண்ணியோ இல்ல அவங்கள மென்ஷன் பண்ணியோ இல்ல அவங்களுடைய புகைப்படத்தை வச்சு ஒரு ட்ரோல் பண்ணும் பொழுது இன்டைரக்டா அவங்களுடைய பார்ட்டிக்கு ஒரு பப்ளிசிட்டி வரும் அப்படின்ற காரணத்துக்காக நடிகைகளை இவங்க பயன்படுத்திக்கிறாங்க. இன்னொன்னு, நடிகைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு பப்ளிக் விசிபிலிட்டி இருக்கக்கூடிய ஒரு நபர், அவங்கள வச்சு நம்ம கேள்விகளை எழுப்பும் பொழுது, அவங்கள வச்சு நம்ம வந்து ஒரு புகைப்படத்தையோ ஒரு ட்ரோலையோ பயன்படுத்தும் போது பெரிய அளவுல கேள்விகள் எழுப்பப்படாது அப்படின்ற அடிப்படையில இவர்களை வந்து பயன்படுத்துறாங்க. சோ நடிகைகளை குறி வச்சு trolls போடுறது அப்படின்றது ஒரு டிஜிட்டல் ப்ரொபகண்டாவே மாறிச்சு, அது ஒரு டாக்டிஸாவே மாறிடுச்சு. சோ இவங்களை பயன்படுத்தி பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களை பயன்படுத்தி நம்ம ஒரு பொலிட்டிக்கல் மீமோ பொலிட்டிக்கல் ட்ரோலோ போடும் பொழுது அது ரீச் ஆகும், அது கட்சிக்கு ஒரு விசிபிலிட்டியை கொடுக்கும் அப்படின்ற டிஜிட்டல் டாக்டிக்ஸை வந்து பயன்படுத்தி இந்த மாதிரியாக ஹீரோயின்ஸை வந்து குறி வைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இது ஒரு தனிநபர் தாக்குதல் அப்படின்னு பார்க்காம இது ஒரு ஆர்கனைஸ்டா பண்ணக்கூடிய ஒரு ட்ராலிங் மிஷினரி அப்படின்ற மாதிரி தான் இதை பார்க்கணும். ஏன்னா இது வந்து ப்ரீ பிளான்டா இப்படி எல்லாம் பண்ணுனா ரீச் ஆகும் அப்படின்றத தெரிஞ்சே வந்து பண்றாங்க. ஸோ விசிபிலிட்டி கிடைக்கணும் அப்படின்ற ஒரே காரணத்துக்காக நடிகைகளை இந்த மாதிரியான விஷயங்களுக்கு பயன்படுத்துறாங்க. முதல், நம்மளுடைய தொழில் பாதிக்கும், நம்ம ஒரு பிரச்சனைக்குரிய நபர் அப்படின்ற மாதிரியா ரெப்புடேஷன் வந்து பாதிக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுவும் இந்த மாதிரி பெரிய நபர்கள், அதாவது Vijay மாதிரியாக ஒரு சினிமா ஸ்டார், ஒரு பெரிய அளவுல இருக்கக்கூடிய ஒரு சூப்பர் ஸ்டாராக இருக்கக்கூடிய Vijay யை பற்றி நம்ம ஒரு கமெண்ட் பண்றோம், இல்ல udhayanidhi stalin மாதிரி ஒரு பெரிய கட்சியில் இருக்கக்கூடியவரை எதிர்த்து நம்ம ஒரு விஷயங்களை நம்ம பதிவு பண்றோம் அப்படின்னா அது நம்மளுக்கே பேக் ஃபயரா நம்மளுடைய ரெப்புடேஷனை வந்து குறைச்சிருமோ அப்படின்ற ஒரு பயமும் இருக்கிற காரணத்தினால நடிகைகள் இதை பத்தி பேச மாட்டாங்க அப்படின்ற மாதிரி பல நடிகைகளே வந்து அவங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. மூன்றாவதாக லீகல் காம்ப்ளெக்சிட்டி, எவ்வளவு பெரிய ப்ராசஸ் அப்படின்ற மாதிரி அந்த ப்ராசஸை வந்து ஒரு பெரிய மலைப்படையை செஞ்சு இவங்களை சட்ட ரீதியாக அணுகிறதுல இருந்து பின்தங்க வைக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த மாதிரியும் சில நடிகைகள் வந்து இதை யோசிக்கிறாங்க. காரணம் என்னன்னா, இப்போ ஒரு நபர் வந்து டிஜிட்டலா தன்னை வைத்து மார்க் பண்ணி டிஜிட்டலா தன்னை வந்து ஹராஸ் பண்ணக்கூடிய நபரை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிச்சு அவர் மேல எஃப்ஐஆர் போடணும், எஃப்ஐஆர் போட்டு ஆதாரங்களை சேகரிக்கணும், அதுக்கப்புறமா கோர்ட்டுக்கு போகணும். இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு அப்படின்றப்போ ஒரு பெரிய ப்ராசஸா இருக்கு, ஒரு லென்த்தியான ப்ராசஸா இருக்கு. இதெல்லாம் வந்து ஒரு எனர்ஜி ட்ரெயின் பண்றக்கூடிய ஒரு ப்ராசஸா இருக்கு அப்படின்றதுனாலேயே பெரிய அளவுல சட்டப்பூர்வமா அணுகிறதுக்கு மறுக்கிறாங்களோ அப்படின்ற ஒரு கேள்வியும் வருது. ஸோ இது குறித்து சட்ட நிபுணர்கள் கூறுகையில என்ன சொல்றாங்கன்னா, பெண்கள் வந்து தங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய சைபர் கிரைமை பத்தி ரிப்போர்ட் பண்ணும்போது பெண்களுக்கும் ஒரு தைரியம் தேவைப்படுது. அதே தான் நடிகைகளுக்கும், நடிகைகளும் தங்களுக்கு அகைன்ஸ்டா இருக்கக்கூடியவர்களுக்கு வாய்ஸ் ரேஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்குன்னு ஒரு தனிய தைரியம் தேவைப்படுது. ஸோ அதுவுமே ஒரு முக்கியமான காரணம். அதை தாண்டி இது வந்து இவ்வளோ பெரிய ஒரு ப்ராசஸா இருக்கு அப்படின்றப்போ அதுல கடைசி வரைக்கும் நின்று தனக்கான நீதியை பெறுவது அப்படின்றது ஒரு பெரிய அதான் எனர்ஜி கன்சியூமிங் ப்ராசஸ் நினைக்கிறதுனாலே பல பேர் வந்து இதுக்கு முன் வர மாட்டாங்க. அதே மாதிரி பல நடிகைகளும் சரி, பல பெண்களும் சரி, இது எல்லாமே ஒரு ப்ரொஃபஷனல் ஹசார்ட் அப்படின்ற மாதிரி கருதுறாங்க. அதாவது எந்த ஒரு துறையா எடுத்துக்கிட்டாலும் சரி, எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் சரி, பெண்களுக்கு எதிரான வன்முறையா இருக்கட்டும், செக்ஷுவல் ஹராஸ்மெண்ட்ஸா இருக்கட்டும், இதெல்லாம் நடந்துட்டு தானே இருக்கு. நாங்க பல பேரு பாக்குறோம். அதனால இதெல்லாம் கடந்து போய்கிட்டே இருக்கணும். இதுக்கெல்லாம் நின்று பதில் சொல்லிட்டு இருந்தோம்னா நம்மளுடைய நேரம் தான் வீணாகும் அப்படின்ற அந்த மனப்பான்மையும் வருது அப்படின்ற மாதிரி சட்ட நிபுணர்கள் பல பேரும் தங்களுடைய கருத்துக்களை வந்து முன்வைக்கிறாங்க. சோ இந்த மாதிரியான காரணங்கள்னாலையும் பெண்களும் சரி, குறிப்பா நடிகைகள் இந்த மாதிரியான வழக்குகளை முன்னெடுக்க மாட்டாங்க அப்படின்ற கருத்துக்களும் பார்க்கப்படுது. சோ இதை ஷார்ட்டா சொல்லணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நார்மலைஸ் பண்றது, ஒரு அபியூஸை நார்மலைஸ் பண்றதுக்கான ஒரு மனநிலையும் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்றதுதான் வழக்குகள் பதிவு பண்ணாம இருக்கிறதுக்கோ இல்ல தனக்கான ஒரு நீதி, தனக்கான ஒரு விஷயத்தை பத்தி பேசாம வாய்ஸ் ரேஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு காரணம் இந்த abuse எல்லாம் இதெல்லாம் நடக்கிறது தானே, நான் ஒரு நடிகை, என்னை பத்தி இப்படிதான் பேசுவாங்க, இதெல்லாம் வந்து இருக்கிறது தானே அப்படின்ற மாதிரி கடந்து போறவங்க. அதே தான் பெண்களுமே வந்து இதெல்லாம் நடக்கிறது தானே, தினமும் நான் வந்து போய் கேஸ் கொடுத்துட்டு இருந்தேன்னா எவ்வளவு கேஸ் கொடுக்கணும்னு தெரியுமா, அந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்கி அபியூஸை வந்து நார்மலைஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றதுதான் இதன் மூலமாக தெரிய வருது. நார்மலைசேஷன் ஆஃப் abuse, அபியூஸை வந்து நார்மலைஸ் பண்ணி இதுக்கு எதிராக எந்த ஒரு சட்டவிரோதமாக அணுகாம இருக்கிறதுக்கு இது மாதிரி பல ப்ராசஸும் இருக்கிறதா இருக்கட்டும், மன ரீதியாகவும் இந்த மாதிரியான சிக்கல்கள் இருக்கிறதுனால நடிகைகள் இதற்கு எதிராக வாய்ஸ் ரேஸ் பண்ண தயங்குறாங்கன்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த மாதிரி நடிகைகளுக்கு எதிராக ஒரு ஹராஸ்மெண்ட், ஒரு டிஜிட்டல் அபியூஸை செய்யக்கூடியது வெறும் கட்சியினுடைய தொண்டர்கள் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் மேல மட்டுமே பிளேமை போட்டு நம்ம கடந்து போயிட முடியாது. இதை பார்க்கக்கூடிய அந்த trolls அண்ட் மீம்ஸ், அந்த போட்டோகிராஃப்ஸை பார்க்கக்கூடிய மக்களுமே இதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். ஏன்னா அதை ரசிக்கிறாங்க, அதை பார்த்து சிரிக்கிறாங்க, அதுக்கு லால்னு கமெண்ட் போடுறதா இருக்கட்டும், இல்ல அதுக்கு ஒரு சிரிக்கிற இமோஜியை போடுறதா இருக்கட்டும், இல்ல அதுக்கு வக்ரமான கமெண்ட் போடுறதா இருக்கட்டும், அதை ஷேர் பண்றதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த மீம்ஸ் அண்ட் அந்த ட்ரால்ஸுக்கு எக்ஸ்ட்ராவான ஒரு விசிபிலிட்டியை வந்து கொண்டு போய் சேர்க்குது. அதுவும் மக்கள் கிட்ட ஷேர் பண்ண ஷேர் பண்ண இன்னும் பெரிய ஒரு ரீச்சை கொண்டு போய் கொடுக்குது. அப்படின்றப்போ இதுக்கு முக்கிய பொறுப்பு, பிக்கெஸ்ட் மிஸ்டேக்கே மக்கள் கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரியான trolls அண்ட் மீம்ஸை ரசிக்கிறதுனால இதை பல பேர் வந்து இன்னும் போடுறதுக்கான ஊக்குவிக்குது. நடிகைகளை பயன்படுத்தி நம்ம ஒரு மீம் போட்டோம்னா மக்கள் அதை ரசிப்பாங்க அப்படின்ற காரணத்தினாலேயே அவங்களுடைய ஒரு சுயநலமான காரணம், கட்சியினுடைய பெயரோ இல்ல கட்சிக்கு ஒரு விசிபிலிட்டி கிடைக்கும்ன்றதுனால ஒரு நடிகையினுடைய மாண்பை குறைத்து இந்த மாதிரியான ஒரு trolls அண்ட் மீம்ஸை போடுறாங்க, மக்களும் அதை ரசிக்கிறாங்க அப்படின்றதுதான் இது ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக். இதன் காரணமாக ஒரு பெண்ணினுடைய கண்ணியம் குறைக்கப்படுது. அதை ஷேர் பண்ணும்போது இல்ல அதை பத்தி நம்ம ரசிக்கும் பொழுது ஒரு பெண்ணோட கண்ணியம் வந்து குறைக்கப்படுது அப்படின்றத மக்களுமே சிந்திக்க தவறுறாங்க. சோ இதுதான் வந்து அடிப்படையில ஒரு பெரிய காரணம் இந்த மாதிரியான தவறுகள் நடக்கிறதுக்கு. இப்போ சமீபத்துல கூட gowri kishan அவர்கள் வந்து ஒரு ஊடகவியலாளர் முன்னாடியே வந்து அவங்களுக்கு எதிராக அவங்களை ஹர்ட் பண்ண ஒரு விஷயத்துக்கு தனி நபராக நின்று வாய்ஸ் ரைஸ் பண்ணது பெரிய அளவுல வரவேற்பு பெற்றது. ஸோ இப்போ வரக்கூடிய காலகட்டங்கள்ல இது சின்ன சின்ன மாற்றங்கள் நடந்து நடிகைகளும் அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைகளுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படின்றதுலயும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. gowri kishan போல பல நடிகைகள் இருக்கிறாங்க. சாய் பல்லவி அவர்களா இருக்கட்டும், சமூக ரீதியாக கருத்துக்கள், சமூகத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு வாய்ஸ் ரேஸ் பண்றாங்க. சிம்மை போன்ற நடிகைகள், சிம்மை போன்ற பாடகிகளா இருக்கட்டும், இப்படி பல பேர் வந்து ஒரு ஆல்ரெடி ஒரு லைம்லைட்ல இருக்கக்கூடிய நடிகைகள் அவங்களுக்கு எதிராகவும் சமுதாயத்தில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு எதிராகவும் வந்து குரல் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ இத மாதிரியான விஷயங்கள் வரவேற்கக்கூடிய ஒரு விஷயங்கள் தான். ஸோ இந்த மாதிரியான சில கருத்துக்களானது சமுதாயத்துல வரவேற்கக்கூடிய சில விஷயங்கள் தான். அதையும் தாண்டி இன்னும் போக போக பல நடிகைகள், trisha அவர்கள், keerthy suresh அவர்கள், nivetha pethuraj அவர்களும் அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய cyber crime, cyber bullying, cyber abuseக்கு எதிராக அவங்களும் வந்து வாய்ஸ் ரைஸ் பண்ணணும். அவங்க வாய்ஸ் ரைஸ் பண்ணாம இருக்கிறதுக்கு பல காரணங்கள் இருந்தா கூட நம்ம அதுக்காக வாய்ஸ் ரைஸ் பண்ணணும். இந்த மாதிரி அவங்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ஒரு கிரைம் அப்படின்றது, அவங்களுக்கு எதிராக அவங்களை இழிவுபடுத்துறதுக்காகவே போடப்படக்கூடிய மீம்ஸ் வந்து ஒரு நடிகை தானே அவங்களுக்காக போடுறாங்க, அவங்களுக்கு தானே போடுறாங்க அப்படின்னு அதை கன்சிடர் பண்ணாம ஒரு பெண்ணுக்கு எதிராக இந்த மாதிரியாக போடக்கூடிய ஒரு trolls அண்ட் மீம்ஸ்க்கு எதிராக நம்மளுமே வாய்ஸ் ரேஸ் பண்ணலாம். அக்கௌண்டபிலிட்டிக்கும் ரெஸ்பெக்டுக்காகவும் நம்ம வந்து இதை கண்டிப்பாக இதுக்காக வாய்ஸ் ரேஸ் பண்றதுல எந்த ஒரு தப்புமே கிடையாது. ஸோ இன்னொரு விஷயம் நான் இதை பத்தி பேசணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்போ சமீபத்தில் trisha அவர்களை நோக்கி நம்ம இவ்வளவு விஷயங்கள் பேசுறோம் இல்லையா, தாவேக்காவோட தொண்டர்களை வந்து கோவப்படுத்துறது வகையாகவே இந்த மாதிரியான மீம்ஸ் அண்ட் trolls வந்து போடப்படுது அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனா இதே trisha அவர்கள் வந்து இப்போ சமீபத்துல trisha அவர்கள் கூட லியோ படம் வந்தப்போ ஒரு கான்ட்ரவர்சி வந்தது. அதாவது மன்சூர் அலிகான் தன்னை இழிவுபடுத்துற வகையில மேடையில வச்சு பேசிட்டாரு அப்படின்றதுனால அவங்களுக்கு எதிராக ட்வீட் போட்டிருந்தாங்க. அதுக்கு பல நடிகர் சங்கங்கள் வந்து வாய்ஸ் ரேஸ் பண்ணதா இருக்கட்டும், பல நடிகர்கள் வந்து trisha அவர்களுக்கு ஆதரவாக குரல் கொடுத்திருந்தாங்க. இந்த இடத்துல மன்சூர் அலிகான் வந்து தன்னை இழிவுபடுத்துற வகையில பேசிட்டாரு அப்படின்றதுனால trisha அவர்கள் வாய்ஸ் ரேஸ் பண்ணதுல எந்த ஒரு தப்பும் கிடையாது. அது கண்டிப்பா அக்செப்ட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் தான். மன்சூர் அலிகான் அவர்களுக்கு எதிராக குரல் கொடுத்த trisha அவர்கள் ஏன் இந்த மாதிரியான விஷயங்களுக்கு குறிப்பிட்ட ஒரு கட்சியை சேர்ந்தவர்கள் வந்து இந்த மாதிரி அவங்களை இழிவுபடுத்துறாங்க அப்படின்றப்போ ஏன் வாய்ஸ் ரேஸ் பண்ண மாட்டாங்க அப்படின்ற சில கேள்விகளையும் எழுப்புது. இதுக்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்கன்றதையும் கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய ட்ரோலிங்ஸா இருக்கட்டும், மீம்ஸா இருக்கட்டும், மீம்ஸ் ஷேர் பண்றதா இருக்கட்டும், ஒரு போட்டோஷாப் பண்றதா இருக்கட்டும், இதை எல்லாத்துக்கும் எதிராக குரல் கொடுக்கிற வகையில பெண்கள் மத்தியிலும் சரி மக்கள் மத்தியில ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்றது ரொம்ப அவசியமான ஒரு விஷயமா இருக்கு. அதே மாதிரி சைபர் லிட்ரஸி குறித்தும் மக்கள் கிட்ட ஒரு விழிப்புணர்வு அப்படின்றது தேவைப்படுது. இதை பார்த்த உடனே பயப்படுறதா இருக்கட்டும், ஏன்னா அந்த போட்டோஸ் பார்க்கும்போது அவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்கு. அது நம்ம இல்ல இல்ல இந்த மாதிரியான விஷயங்கள் தன்னை வைத்து இந்த மாதிரி இழிவுபடுத்துற வகையில ஒரு போட்டோஸ் வந்து மார்க் பண்ணப்படுது அப்படின்னா அதுக்கு எதிராக குரல் கொடுக்கறதுக்கு எந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், லால எந்த மாதிரியான சட்ட ரீதியாக எந்த மாதிரியான செக்ஷன்ஸ் எல்லாம் இதுக்கு இருக்கு, என்ன தண்டனைகள் இது இருக்கு, இதை நம்ம எப்படி ரேஸ் பண்ணணும் அப்படின்ற மாதிரியான ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராம் அப்படின்றது மக்கள் மத்தியில ரொம்பவே அவசியமான ஒன்றா இருக்கு. டிஜிட்டல் யுகம் அப்படின்றது வளர்ந்து வரக்கூடிய சூழல்ல எந்த அளவுக்கு அது ஒரு பெரிய பூமா இருக்கு, எந்த அளவுக்கு மக்கள் வந்து நல்ல விஷயத்துக்கு அதை பயன்படுத்துறாங்களோ கெட்ட விஷயங்களும் அதுக்கு ஈக்குவலா வளர்ந்துட்டு இருக்கு அப்படின்றதுனால அது பத்தின ஒரு புரிதல், அதை பத்தின அவேர்னஸ் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டிய பொறுப்பு நம்ம எல்லாருக்குமே இருக்கு. குறிப்பா அரசாங்கமும் அதுக்கேற்ற மாதிரியான ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் கண்டக்ட் பண்ணணும் அப்படின்றதுதான் இந்த வீடியோ மூலமா நான் சொல்ல வரக்கூடிய கருத்து. ஸோ இறுதியா இது ஒரு ஜெண்டர் இஷ்யூ அப்படின்றத தாண்டி இது ஒரு பவர் இம்பேலன்ஸ் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இது ஒரு பெண்கள் வந்து தன்னுடைய சுயநிலையோடு தன்னை பற்றிய ஒரு கருத்துக்கு எதிர்கருத்து வைக்கும் பொழுது அவள் மேல எந்த மாதிரியான பிம்பங்கள் எல்லாம் கிரியேட் பண்ணப்படுது, அவருடைய கேரக்டர் அசாசினேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல அவங்க ஒரு கருத்து வைக்கிறாங்கன்னா அரசியல் கோணத்துல அதை அணுகி அவங்கள அப்படியே வாயை மூட வைக்கிறதா இருக்கட்டும், இந்த மாதிரி பல விஷயங்களானது நடைமுறையில நடந்துட்டு தான் இருக்கு. ஸோ இது ஜெண்டர் இஷ்யூ அப்படின்றத தாண்டி இது ஒரு பவர் இம்பேலன்ஸ். ஸோ இந்த மாதிரியான போட்டோஸை மார்க் பண்ணப்பட்டு நடிகைகளினுடைய பெயர்களை பயன்படுத்தியோ இல்லை நடிகைகளினுடைய புகைப்படங்களை பயன்படுத்தி ஒரு கட்சியினுடைய விசிபிலிட்டியை தேடக்கூடிய இந்த போக்கை பற்றி உங்க பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.